ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோஸ் வடை பார்க்கலாம். கோஸ் வடை நிறைய விதமாக செய்யலாம். உளுந்து வடை, மெது வடைன்னு செய்கிறோமே, அதுலேயும் கோஸை சேர்த்து செய்யலாம். பருப்பு சேர்த்து ஆமை வடைன்னு செய்வாங்க இல்லை, அதுலேயும் கோஸை சேர்த்து செஞ்சுக்கலாம். இன்றைக்கி பருப்புகள் போட்டு ஆமை வடையில் கோஸை சேர்த்து செய்கிறத பார்க்கலாம். ஒரு கப்பு கடலைப்பருப்பு, 1/4 கப்பு துவரம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஊறினதும் பருப்பை நல்லா தண்ணியை வடிகட்டிடணும். ஊறின பருப்பில் 2 ஸ்பூன் பருப்பு எடுத்து தனியாக வச்சுக்கணும். இப்போது 4 பச்சை மிளகா, 6 காஞ்ச மிளகா, 1 ஸ்பூன் உப்பு, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து பருப்பையும் போட்டு மிக்சியில் தண்ணியே சேர்க்காம பல்ஸ் மோட்லேயே வச்சு நல்லா கரகரப்பாக அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்த வடமாவில் பொடியாக நறுக்கின 1 கப்பு கோஸை சேர்த்து தனியாக எடுத்து வச்ச பருப்பையும் சேர்த்துக்கணும். இப்போ விருப்பப்படுறவங்க 2 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சோம்பும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான். இது இல்லாமலும் கோஸ் ஃப்ளேவர் மட்டுமாவே இந்த வடை ரொம்ப நல்லாயிருக்கும். பட் விருப்பப்படுறவங்க வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போது நல்ல சூடான எண்ணெயில் வடையை தட்டி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக அப்படியே வேக விட்டுடணும். உடனே கரண்டியை போட்டு கிளறி விடக்கூடாது. அடிப்பக்கம் நல்லா பொன்னிறமாக ஆனதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா திருப்பி விட்டு இன்னொரு சைடும் நல்லா வேக வச்சு கிறிஸ்பியாக விட்டு எடுத்துக்கணும். சூப்பர் வடை ரெடி. செஞ்சு பாருங்கள். Bye friends.